ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நம்ம வீட்டு சமையல் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இளமதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலி, பக்கவாதம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சாப்பிடக்கூடிய முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒன்றும் மாவு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஒரு மிக்ஸி ஜாரில் முடக்கத்தானை போட்டு நம்ம அரைச்சிட்டு அந்த கீரையை மட்டும் இது கூட நம்ம வீட்டில் இருக்கிற தோசை மாவு இருக்கு இல்லையா, இட்லி மாவு, ஸோ அதை வச்சே நம்ம பண்ணிக்கலாம். சில பேர் இதுக்குன்னு ஸ்பெஷலாக அரிசி ஊற வச்சு அரைப்பீங்க. ஆனால் நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், அரைச்சி நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். ஸோ இப்போது உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இதில் ஒரு நாலு கரண்டி வந்து அரிசி மாவு ஆட் பண்ண போகிறேன். அதாவது இட்லி மாவு ஒரு நாலு ஸ்பூன் நாலு கரண்டி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு தோசை வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கீரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் மாவுலேயே உப்பு போட்டுட்டதுனால இதுக்கு நான் எக்ஸ்ட்ரா எந்த உப்பும் ஆட் பண்ணலை. பாருங்கள், இப்போ மாவு அப்படியே கரண்டியோடு சேர்த்து ஒரு கம்மு மாதிரி தனித்தனியாக இருக்கும். பாருங்கள், எப்படி ஒரு அந்த பசப்பசப்பு தன்மை குழ குழன்னு இருக்கும். ஸோ இதோட நம்ம தோசை ஊற்றணும்னு சொன்னால் தோசை நம்ம கரண்டிலே ஒட்டி ஒட்டிட்டு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மாவு இதுதான் பதம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வருது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாவை வச்சு நம்ம தேய்க்கும் போது அழகாக மாவு சுருளாமல் தோசைக்கல்லில் நல்லா வரும். கல்லை நல்லா காய வச்சுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் வந்து க்ரீஸ் பண்ணிட்டேன் அதில். ஸோ அதில் ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி, எங்கள் கல் வந்து ரொம்ப பெருசுனால பெருசாக ஊற்றலாம். உங்களுக்கு குட்டியாக வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா நமக்கு நைஸாக கூட இந்த மாதிரி தோசையில் சில பேர் முடக்கத்தானாலே மொத மொத்தமாக தான் இருக்கும் தோசை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா நைஸ் தோசை கூட நம்ம போடலாம். மோஸ்ட்லி இதில் வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். வெந்துருச்சு ஒன் சைடு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நமக்கு எப்படி ஒரு பிஞ்சு போகாமல் பிச்சு பிச்சுட்டு இல்லாமல் எவ்வளோ அழகாக நமக்கு தோசை வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி கார சட்னி வச்சுருக்கோம். ஸோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ண அதே கார சட்னி. ஸோ அதுவும் இதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக எவ்வளோ பெரிய தோசை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. நீங்களும் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு சுவையான உணவோட சுவையான டிப்ஸோட உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக எனக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. ஆரோக்கியமான உணவுகளையும் எடுத்துக்கோங்க friends. Okay, thank you for வாட்சிங்.